ஹாய் நண்பா, நண்பர்களே, நம்ம சேனலில் வந்து டியர் லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் நம்மளால் இப்போ சரியாக வீடியோ போட முடியல நண்பா. ஏன்னா எனக்கு செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம்ங்கிறதுனால என்னால் வீடியோ போட முடியல நண்பா, வீடியோ எடுத்து போட முடியல. ஏன்னா இப்போ தான் நண்பா ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், புது மொபைல் வாங்குறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது வாங்கிட்டேன்னா தொடர்ந்து வீடியோ போடுவோம் நண்பா. இப்போ நீங்கள் எதுவும் சங்கடப்பட்டுக்க வேண்டாம், ஒரு நாள் போட்டு ஒரு நாள் போடலன்ட்டு. நம்ம சேனல் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம சேனலில் ஃபாலோ பண்ண நண்பர்களுக்கு தெரியும், என்னால் வீடியோ போட முடியாததுக்கு சாரி. இருந்தாலுமே நான் முயற்சி பண்ணி ஒன்று ஒரு நாள் இல்லைனாலும் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு வீடியோ போட்டுறேன் நண்பா. ஏன்னா செல்லு ரொம்ப டேமேஜ் நண்பா, அதனால என்னால் வீடியோலாம் சரியாக எடுத்து போட முடியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் போட்டிருக்கேன். பாருங்கள், ஒரு மணி டியருக்கு டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு ஏழு எட்டு ஏபிஏசி பிசி பாருங்கள், ரெண்டு ஏ ரெண்டு ஏழு ஏழு ஜீரோ ஏ அஞ்சு ஏழு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு மூணு ஏழு எட்டு ரெண்டு மூணு ஏழு எட்டு எட்டு ஏழு ரெண்டு எட்டு மூணு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு எட்டு நாலு ஜீரோ ஜீரோ ஒன்று நாலு மூணு நாலு ஒன்று நாலு ஏழு மூணு மூணு எட்டு எட்டு ஏழு. ஸ்ட்ராங் எனக்கு பாக்ஸுன்னு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு நாலு ஆறு மூணு ஒன்று ஏழு மூணு எட்டு ஒன்று எட்டு நண்பா. ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. ஏன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தொடர் வீடியோ போட்டுகிட்டு இருக்கிறப்போ நல்ல ஒரு மாசாக வெற்றி எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒன்று விட்டு ஒரு நாள் போடுறதுனால நம்மளால் என்ன மெத்தடு என்ன என்னன்ட்டு நம்மளால் கொஞ்சம் கெஸ்ஸிங் பண்ண முடியல நண்பா. நம்மளுக்கு மொபைல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு தொடர்ந்து வெற்றி நான் போட்டுருவேன் நண்பா. தொடர் வெற்றி எடுக்கிறதுக்கான கெஸ்ஸிங் நான் உங்களுக்கு போட்டுருவேன் நண்பா. அது மட்டும் இதை இது உங்கள் மெத்தடையும் வச்சு ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம ஸ்ட்ராங்காக எப்போதும் சொல்லுவோம், இப்போலாம் ஸ்ட்ராங்காக சொல்கிறது இல்லை. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டிருந்தப்போ நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லுவோம், அது ஸ்ட்ராங்காகவே உட்காரும். அதே மாதிரி நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு வெற்றி நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்மளால் பண்ண முடியாதுங்கிறதுனால சும்மா கம்மியான நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன் நண்பா. கெஸ்ஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா இது ஒரு கெஸ்ஸிங்காக மட்டுமே பார்த்துட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டோம்னா அப்போ நீங்கள் பார்த்துட்டு தொடர் வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் இதெல்லாம் ப பண்ணுவாங்க நண்பா. அதனால் பாருங்க நண்பா, கெஸ்ஸிங்கை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி எடுத்து வெற்றி எடுக்க வாழ்த்துக்கள் நண்பா. அப்புறம் கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருங்க. கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், பி போர்டு ஏழு எட்டு, ஆல் போர்டு எட்டு மூணு.
ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ஏழு எட்டு ஏழு மூணு எட்டு ஒன்று ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு ஏழு ஒன்று ரெண்டு ஒன்று ஒன்று எட்டு ஆறு எட்டு. அதில் உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ ஆறு ஜீரோ ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங்க பாருங்கள், ஆறு ஜீரோ அஞ்சு ஒன்று ஜீரோ அஞ்சு ஒன்று ஜீரோ ஜீரோ ரெண்டு எட்டு மூணு ஏழு மூணு அஞ்சு மூணு ஆறு ஒன்று ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ நாலு மூணு ஒன்பது மூணு ஆறு ஒன்று ஆறு நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நம்மளும் முயற்சி பண்ணுறோம், இருந்தாலுமே கேரளா லாட்ரி நம்மளுக்கு தொடர்ந்து நம்மளுக்கு கை கொடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து கை கொடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் ஒன்று விட்டு ஒரு நாள் போகிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. அதனால தான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் கம்மியாக பார்த்து ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஆறு மணிக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங்க பாருங்கள். ஆல் போர்டு ரெண்டு ஜீரோ ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், ரெண்டு அஞ்சு ஏழு ஆறு ரெண்டு ஆறு அஞ்சு ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோ ஜீரோ ஆறு எட்டு ஏழு நாலு ஆறு அஞ்சு மூணு ஆறு ஆறு மூணு ஆறு எட்டு எட்டு ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ எட்டு எட்டு ரெண்டு ஏழு ஜீரோ நாலு எட்டு ஏழு ரெண்டு ரெண்டு ஜீரோ ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஆறு ரெண்டு எட்டு அஞ்சு மூணு மூணு ரெண்டு ஆறு ஜீரோ ஜீரோ நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. எட்டு மணிக்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு ஏழு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள், ரெண்டு மூணு ஏழு மூணு ஒன்று ஒன்பது ஒன்று மூணு ஏழு ஒன்று ஏழு ஆறு ஆறு மூணு மூணு ரெண்டு எட்டு ஏழு. அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஒன்று மூணு ரெண்டு மூணு ஏழு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆறு மூணு மூணு ஏழு அஞ்சு ஏழு ரெண்டு ஜீரோ ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு மூணு ஒன்று ஒன்பது ஒன்பது ஜீரோ எட்டு. பாக்ஸுக்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன்று நாலு ஜீரோ அஞ்சு நாலு ஒன்று மூணு நண்பா. நண்பா நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கிற நண்பா. ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் லைக்கு கமெண்ட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். நல்ல ஒரு மொபைல் வாங்கி உங்களுக்கு வீடியோ கண்டினியூவாக நான் வீடியோ ரெகுலர் எவ்ரிடே எல்லா நாளுமே உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கான நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது கொஞ்சம் சீக்கிரம் நிறைவேறணும் நண்பா. அது மட்டும் நான் வீடியோ இதுலேயே நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து போகிறேன் நண்பா. ஓகே நண்பா, வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.